ஹலோ அனைவருக்கும் வணக்கம் விருச்சிகராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி புத்தாண்டு பலன்கள் ஆ முழுமையாக இதுதான் விசாக நாலாம் மாதம் செவ்வாய ராசிநாயகம் கொண்ட விருச்சயராசி அன்பர்களே இந்த ஆண்டு உங்களின் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நீங்கள் பொறுமையுடன் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் முழுமையாக கைகூடும் உங்களை பகலக்காய பயன்படுத்தி வந்த உற்ற உறவினர்களின் உள்மனதை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகிவிடும் சந்தர்ப்பங்கள் உண்டாகும் உங்கள் அருகிலேயே இருந்து சதி செய்தவர்கள் ஓடி ஒளிவாங்க அரசாங்கத்துல உங்களின் நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் காத்திருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும் இரண்டு நாட்களாக இழுபடியாக நடந்து வந்த வழக்குகள் சட்டென சாதகமாக முடியும் குடும்பம் குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் ஆனாலும் உங்க சாமர்த்தியமான செயல்களால அனைத்தையும் சமாளிப்பீங்க இல்லத்துல கலவு போன பொருட்கள் திரும்பவும் கைக்கு சேரும் இயல்பான காரியங்களை கூட மாற்று வழிகளை சிந்தித்து செயல்படுத்துவீங்க உங்களின் தோட்டத்துல பொழிவும் நடையில மிடுக்கும் உண்டாகும் உங்கள் சகோதர சகோதரிகள் தக்க சமயத்துல உதவிகரம் நீட்டுவாங்க புதிய மந்திரங்கள் கற்பிங்க குடும்பத்துல நல்ல பெயர் வாங்குவீங்க இல்லத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும் உங்களின் தெய்வ பலத்தால சோர்வடையாமல் பணியாற்றுவீங்க மற்றபடி எவருக்கும் உங்கள் பெயர்ல பணம் வாங்கி தர வேண்டாம் மேலும் அவசியமான பயணங்களையே மேற்கொள்ளவும் புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேல நம்ப வேண்டாம் பொது காரியங்களை ஈடுபட மனம் விழியும் சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடன் இணக்கமாக பழகிங்க சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறைகளின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும் ஆரோக்கியம் உங்கள் வாட்டிய உடல் உபாதைகளும் அனைத்து நீங்கிவிடும் மனப்புழக்கத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக சுவாசிப்பீங்க மனதில் இருந்த இருக்குமா சூழ்நிலை மாறும் பொருளாதாரம் எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றத்தை காண்பீங்க ஆனாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம் உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்கள் அதிகமாக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் மேலதிகாரிகளின் ஆதரவு குறைவாக இருப்பதால அவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும் ஊழியர்கள் உங்கள் மனதில் உள்ளவற்றை கூற நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்கிற நிலை சிறப்பு மற்றபடி அலுவலக ரீதியான பயணங்களால நன்மை உண்டாகும் உங்கள் திறமையில குறைவு ஏற்படாது வியாபாரிகள் வியாபாரிகளின் முயற்சிகளுக்கு ஏற்ப லாபம் கிடைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறையும் தடை ஏற்பட்டாலும் அனைத்து செயல்பாடுகளும் வெற்றி பெறும் வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை திட்டுவீங்க பெரிய முதலீடுகளில் தொழிலை விரிவுபடுத்த நினைக்க வேண்டாம் இருப்பதை நேர்த்தியாக செய்து முடிப்பது சிறப்பு புதிய கடன்களை அதிகரிக்காம பார்த்துக் கொள்ளவும் பெண்களுக்கு கணவருடன் ஒற்றுமை சுமாராகவே இருக்கும் ஆனாலும் கணவர் வழி உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க குற்ற உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும் சிலருக்கு வயது சம்பந்தமான உபத்திரவங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால உணவு விஷயங்கள்ல கவனத்துடன் இருக்கவும் தெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொண்டு அன்பலம் பெறவும் பணிபுரியும் பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெறுவாங்க சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்துவாங்க குடும்ப நிர்வாகத்தில் உள்ள பெண்கள் தங்கள் உறவினர்கள் மூலம் நன்மை அடைவாங்க உறவினர்களின் பாச பாசப்பிணைப்பு

எல்லா வகையிலும் உங்களுக்கு துணையாக நிற்பாங்க எதிரிகள் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவாங்க கலைத்துறையினர் கலைத்துறையினர் உழைப்பு கேட்ட பலனை அடைவீங்க உழைப்பே உயர்வு என்கிற ரீதியில பணியாற்றுவீங்க ஒப்பந்தங்களை சரியான நேரத்துல முடித்து கொண்டிருந்தாலும் பண உறவுக்கு தாமதம் ஏற்படலாம் ஆனாலும் ரசிகர்களின் உச்சமான ஆதரவு உங்கள் மன வருத்தத்தை குறைக்க மருந்தாக அமையும் வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமை போக போக மாறிவிடும் சினிமா நாடகங்கள் சினிமா துறை சின்னத்துறை ஆகியவற்றில் நகைச்சுவை கதாபாத்திரங்கள நடிகர் நடிகைகள் தனக்குள்ள திறமைகளை நன்கு வளர்த்துக் கொள்வாங்க புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துவாங்க மாணவ மணிகள் மாணவமானிகள் உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீங்க கடுமையாக உழைத்து படிக்க மாணவர்கள் சாதனை புரிவாங்க பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்றாகவே அமையும் உள்ளரங்கு விளையாட்டுகளில் வெற்றி பெறுவீங்க நடனம் இசை பயிற்சி பெறும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பயிர்ந்து தெளிச்சி பெறுவாங்க சிவில் ஓவிய சம்பந்தமான பயிற்சி மாணவர்கள் புதிய வெற்றிகளை அறிந்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் மோட்டார் வாகனம் படகுகள் விமானம் ஓட்டுவதற்கான பயிற்சி பெறும் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவாங்க கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும் முக்கியமாக இந்த ஆண்டு வாழ்வு வளம் பெறும் துணிச்சலாக காரியங்களை ஈடுபடுவீங்க நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீங்க வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும் மனதுல மகிழ்ச்சி ஏற்படும் மனதுல மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கும் ஆன்மீகத்துல நாட்டம் உண்டாகும் மனோதைரியம் அதிகரிக்கும் புத்தி தெளிவு உண்டாகும் தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும் தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் இனி பல மடங்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடையப் போகுது ஆஹ் கொடிசொர யோகமும் வரப்போகிறது முக்கியமாக இந்த ஆண்டு குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படும் கணன் மனைக்கிடையே இருந்த கருத்து வெற்றம நீங்கும் உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகள் மன தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க விருப்பங்கள் கைகூடும் அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும் மன காரியங்கள் நடக்கும் ஆன்மீக நாட்டம் ஏற்படும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் எதிர்பார்த்த நன்மை நடக்கும் வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கு பயணம் செல்ல வேண்டி வரலாம் உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் தங்க ஆபரணங்கள் மன நிம்மதி மன மகிழ்ச்சி வளர்ச்சி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் மகாலட்சுமி அருள் எப்போதும் நம்முடைய வீட்டுல நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான் வெள்ளிக்கிழமையாண்டு காலையில மருதாணி இலைகளை பறிச்சு நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும் இந்த மருதாணிக்கு அருகில வீட்டில விளக்கேற்றி வழிபட வேண்டும் அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும் மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம் முதல் வாரம் வீட்டுல உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் பக்கம் உள்ள வீடுகள் உள்ள பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்க மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமா கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதானி கொடுப்பது さも வீட்டுல உள்ள பெண்கள் மருதானியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி விடுவா அதே போல மருதாணி பூக்களையும் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும் முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா ஆம் நாம் நம்மளால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தா ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள் இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது மூன்றாவது வீட்டுல ஒரே சண்டை மனைவி தலை விரித்து போட்டு கொண்டிருந்தா நான்காவது வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி சுலோகங்களாக சொல்லி கொண்டிருந்தா வாசல் நினைந்த வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்களையாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான் வந்தா அந்த சுமங்கலி இல்ல பூஜை அறையில செல்லோ மட்டும் குவிந்து கிடந்தது அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னன்னு தெரியுமா இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார் நம்பிக்கின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகள்ல ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகள்ல வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும் இது தவிர லட்சுமி ஒருவரது வீட்டுல வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டுல வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பாரு லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம் அழகான அந்த இந்து மதத்துல அந்தக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு ஆகவே நீங்கள எங்கேயாவது அந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல அந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம் உணவில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும் லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டுல உள்ளவரின் உணவு பழக்கம் மாற தொடங்கும் மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது இன்னும் சிறப்பான விஷயம் என்னவெனில் அந்த வீடுகளில் குறைந்த உணவு கூட போதுமானது இது தவிர இத்தகைய வீடுகள் உள்ளோர் திடீரென்று அசைவ உணவுகளில் இருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார் சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார் இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம் எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படும் கூறப்படுகிறது சங்கு சப்தம் நல்ல அறிகுறி இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு சங்கு மட்டுமின்றி அதன் சப்தம் கூட புனிதமானதா கருதப்படுது எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒலி எழுப்பப்படுகிறது நீங்கள் காலையில் எழும்போது சங்கு ஒலி கேட்டால் அது நல்ல சகனம் காலையில் எழுந்ததும் சங்கு ஒலி கேட்பது உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது அதே நேரம் நடந்து செல்லும்போது சாலையில் பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா நீங்கள் செல்லும் வழியில் ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில பார்த்ததுண்டா அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதுல குழப்பம் அதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள் சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள் ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி எடுக்கிறது சாலையில பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்க கூடாது ஆனா நீங்க செல்லும் வழியில பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா சாலையில் விருந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாசம் கூறுது அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்சம் நடக்கும்போது இந்த நேரத்துல நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் ரெண்டு நீங்கள் சாலையை செல்லும் நேரத்துல கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணுல தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும் நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம் மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும் மூணு எதிர்பார்க்க இல்லாத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம் நான்கு கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம் ஆனா தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும் ஐந்து திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்க போறது என்று அர்த்தம் இதனுடன் நீங்க சில நிதி சிக்கல போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் என்பதை குறிக்கிறது பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம் ஏழு அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு கொண்டு போய் கொடுத்து விடுங்க அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம் அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாத்திரங்கள் கூறுது குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும் இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவருடன் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது வசதி பணம் ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனா பணமும் ஆடம்பரமும் மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது விடாது ஞானப்படி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது ஆனா உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க உங்களை செல்வந்தராக ஆகவிடாது விடாது இந்த நிதி சாஸ்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது சோம்பேறித்தனம் இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாக ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும் ஏழை இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்கை கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும் மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார் மது பழக்கம் இந்து புராணங்களின்படி குடிகார சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும் அது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால தாங்களே அழைத்துக் கொள்வார்கள் மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும் குடிப்பழக்கத்தின் ஆபத்து குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் ஆனா அவர்களால அதனை பராமரிக்க முடியாது மேலும் அவர்களால ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க ஏமாற்றுவது ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும் இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமன்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய இந்து நேரம் என்பது உழைப்புக்கான நேரம் அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழைத்துக் கொள்கிறார்கள் பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வாங்க மாட்டார் மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக ஆளாகிடும் சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும் சூதாட்டத்தால் தான் பாண்டர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள் திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானமுகப்படுத்தப்பட்டார் சூதாட்டத்தை எந்த வகையில செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும் ஆடைகளை இன்றி குளிப்பது குளிக்கும்போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையை செய்யும் மிகப்பெரிய தவறாகும் ஏனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது சோபியர்கள் ஆடைகளை கலைந்து நதிகளை நீராடிய கிருஷ்ணர் அவர்கள் அவர்களின் உடைகளை கலந்து சென்றார் அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியும் ஆடைகள் கிடைக்கவில்லை அதன் பிறகு கிருஷ்ண அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்